ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் தேட்டர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ தேட்டர்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறைய கட்டுப்பாடுகளையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேட்டர்ஸ்குள்ளே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் சீட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு மட்டும்தான் உட்கார்றதுக்கு அலோவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. படம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருமே மாஸ்க் கண்டிப்பாக போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆரோக்கிய சேது அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து எல்லாரோட மொபைல்லையும் வந்து கட்டாயமாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க. இது மூலமாக கொரோனா பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏசியோட டெம்பரேச்சர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி செல்சியஸ்லேருந்து தேர்ட்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆன்லைன் மூலமாக டிக்கெட் முன்பதிவு பண்ணுறதை வந்து ரொம்பவே என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக கூட்ட நெரிசலை வந்து தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேட்டர்ஸில் உள்ள டிக்கெட் கவுண்டர் எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து ஓப்பனில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. படம் ஆரம்பிக்கும் போதும் முடியும் போதும் இன்டர்வல் டைம்லேயும் வந்து கொரோனா பற்றின விழிப்புணர்வு வீடியோக்கள் வந்து கண்டிப்பாக ஒளிபரப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வல் டைமில் கேன்டீனில் பேக்கெட்டில் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் மட்டும்தான் வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் மட்டும்தான் தேட்டருக்குள்ளே அனுமதிக்கப்படுவாங்க. ஸோ இதை பற்றி கடம்பூர் ராஜு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்திய அரசு தேட்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தாலும் அந்தந்த மாநில அரசுகள் தான் தங்களோட மாநிலத்தில் உள்ள தேட்டர் வந்து ஓப்பன் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு எடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் தேட்டர் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஓப்பன் பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி கடம்பூர் ராஜு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நியூஸை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொரோனா அப்படிங்கிறது வந்து தேட்டர்ஸ்குள்ளே கண்டிப்பாக பரவாது அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்லிட முடியாது. நம்ம தேட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய சென்டர்ஸ் இருக்குது. A centre, B centre, C centre அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதில் சி சென்டர் வந்து ரொம்பவே மோசமான நிலைமையில தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில மக்களை வந்து ஒரு இடத்துல கூட வைக்கிறது வந்து ரொம்பவே வந்து கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ் தான் ஏற்படுத்தும். ஸோ அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து கோயம்பேடு மார்க்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேட்டர்ஸ் ஓப்பன் பண்ணால் நிறைய பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாலும் ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேலைவாய்ப்பை விட உயிர் வாழ்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால் தேட்டர்ஸ் இப்போதைக்கு ஓப்பன் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனையை தான் கொண்டு வருமே தவிர சுமூகமான தீர்வுக்கு இது வழியாகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.